Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 30/12/2024 திங்கட்கிழமை, மார்கழி மாதம் 15ஆம் நாள், அமாவாசை திதி இன்று நள்ளிரவு 3:56 வரை. மூலம் நட்சத்திரம் இன்று இரவு 11:57 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிக இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய நல்ல முடிவுகளை செய்து அல்லது ஏதேனும் ஒரு புதிய விஷயத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான பொருள் வரவு, தனலாபம், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாளை சொல்லலாங்க. பெரியவங்க எல்லாருக்குமே இன்றைக்கு கொஞ்சம் ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இளையவர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊர் ஞாபகம் கொஞ்சம் அதிகமாக வரும். வெளிநாடுகள், வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டை தாண்டி வெளியிடங்களில் இருக்கிறவங்க, பூர்வீகத்தை தாண்டி வெளியிடங்களில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி ஒரு 8 ஊருக்கு போயிட்டு வந்துடலாம், அம்மா அப்பாவை பார்த்துட்டு வந்துடலாம், அல்லது நிலம் காடுகரை எப்படி கிடக்குது, வீடு எப்படி கிடக்குது, தோட்டம் எப்படி இருக்குது என்ற மாதிரி பார்த்துட்டு வந்துடலான்ற ஒரு எண்ணங்கள், ஒரு அர்ஜுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதிரியான ஆர்வங்கள் உண்டாகக்கூடிய நாளாக, பக்கத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு சொந்த ஊருக்கு போய் வந்து விடக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பாக்கிய அமைப்புகள் இன்றைக்கு தெல்ல தெளிவாக கிடைக்கக்கூடிய தன்மை. வயதிற்கேற்ற வகையில் என்ன பாக்கியம் கிடைக்கலையோ, கல்வி அமைப்புகளாக இருக்கட்டும், வேலை அமைப்புகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியங்களாக இருக்கட்டும், இதுவரைக்குமே பணம் கிடைக்கல, வேலை கிடைக்கல, நல்ல பொருளாதார முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே என்ன பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்கள் கிடைப்பதற்கான ஆவண அமைப்புகள், அதாவது ஆதார அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. கூடுதலாக அவர் அமாவாசை திதியில் இருக்கிறார். இன்றைக்கு குருவின் வீட்டில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட உங்களுக்கு சந்திராஷ்டமத்திற்கு நேரடியாக குருவின் தொடர்புகள் இல்லை. அதனால இன்றைக்கு சாதகமற்ற அமைப்புகள் தான். சுப சந்திராஷ்டமம்னு சொல்ல மாட்டேன். எல்லாத்துலேயும் இன்றைக்கு பொறுமையாக, நிதானமாக, கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முடிவையும் எடுத்தேன் கவிழ்த்தேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன், டக்குன்னு திட்டினேன், டக்குன்னு கோவப்பட்டேன், அல்லது ஒரு பதற்றப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சேன், இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கவே கூடாது. கொஞ்சம் பொறுமையாக, மற்றவங்க நம்மளை பற்றி ஒரு மாதிரியாக தூண்டி விட்டாலும் கூட, ஒரு பதறிச்ச ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தூண்டுதல்கள் இருந்தாலும் கூட எதிலும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கு.
பணம் சார்ந்த விஷயங்கள், விலை உயர்ந்த பொருள் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். கையில் இருக்கிற செல்போன் பத்திரம், அதுவும் கூடுதல் விலையுள்ள செல்போனை வச்சிருக்கிறவங்க பொது இடங்களில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, ட்ரெயினில் போகும்போது பாக்கெட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையும் கை நழுவி விட தேவையில்லாத ஒரு அமைப்பு. ஓடிபி சொல்லிடவே சொல்லிடாதீங்க. சமூக ஊடகங்களில் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதேனும் ஒரு நிலையில ஃபோன் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக ஏமாற்றும் முயற்சிகள் வரும் என்பதால் வரக்கூடிய காலில் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு 2, 3 கூடிய தனாதிபதிகள்னு சொல்லப்படக்கூடிய தன அந்த தைரிய வீரிய ஸ்தானாதிபதிகளான சூரியனும் சந்திரனும் இன்றைக்கும் 7ஆம் இடத்துல சேர்ந்து ராசியோடு தொடர்பு கொள்கிறார்கள். பொதுவாகவே சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுன்னா கூட இன்றைக்கு அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். ஆக ஒரு நிலையில் இன்றைக்கு மனசு கொஞ்சம் டல்லாவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் உரு உருன்னு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆகவே எதற்கும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தம்பதிகள் பரவாயில்லைங்க, இன்னும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் காதலன் காதலி உறவுகள் இன்றைக்கு ஒரு மாதிரியாக இணக்கம் இல்லாத சூழ்நிலைகள், பிணக்குகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உள்ள நாளாக, நட்புகளில் இன்றைக்கு விரிசல்கள், ஏதாவது நண்பர் ஒன்று சொல்ல நம்ம இப்படி அதை தவறாக நினச்சிக்கிட்டு அவரை நம்ம சத்தம் போட ஒரு நீண்ட கால நெடுமையான ஒரு நல்ல அமைப்பாக இருக்கக்கூடிய நட்புகளில் கூட இன்றைக்கு சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆகவே எதிலும் கொஞ்சம் கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அப்படியே மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. கூட்டு தொழில் அமைப்புகளை இன்றைக்கு விட்டு கொடுத்து போங்க. ஒருவர் ஒன்று சொன்னாலும் கூட பரவாயில்லை, இன்றைக்கு என்னைக்கோ நாளைக்கோ கொஞ்சம் தள்ளி பார்த்துக்கலாம் என்கின்ற மாதிரி சிலவற்றை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் அமாவாசை அமைப்பில் இருக்கிறார். இன்றைக்கு மனம் கொஞ்சம் கலக்கமாக இருக்கும். கடனை பற்றின கலக்கமாக இருக்கலாம், பிள்ளைங்களை பற்றின கலக்கமாக இருக்கலாம், கணவனை பற்றியோ மனைவனை பற்றியோ வாழ்க்கை துணையை பற்றியோ தொழிலை பற்றியோ ஏதாவது ஒன்றை பற்றி இன்னைக்கு கொஞ்சம் கவலைகள் இருக்குங்க. ஏன்னா ராசிநாதன் இன்னைக்கு அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். ராசியிலே இன்றைக்கு செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது. ஒரு சில நிலைகளில் ஏற்கனவே நம்ம அஷ்டம சனியில் ஒரு 2 வருஷமாவே நம்ம நல்லா இல்லைங்களே, நமக்கு எல்லாமே சரியா வரல, காசு இருந்தால் நிம்மதி இல்லை, நிம்மதி இருந்தால் அது இல்லை இது இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையும் கொஞ்சம் இழுத்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் தானே இப்போ கடகராசிக்காரர்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. ராசிநாதன் இன்றைக்கு அமாவாசை அமைப்பில் இருக்கிறனால இன்றைக்கு மனம் கொஞ்சம் கலக்கமாக இருக்கும். ஆக என்ன நடக்கும், இன்றைக்கு எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆயினும் பொதுவாக பிறந்த ஜாதக அமைப்பில் நன்றாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் காலையில ஒரு 11 மணிக்கு பிறகு அல்லது மதியம் 1 மணிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் ஏற்பட்டு அனைத்தையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்து காட்டக்கூடிய தன்மைகளும் நிச்சயமாக உண்டு. என்ன ஒன்று, இன்னைக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறனால நோய் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனாலும் சாயந்தரத்திற்கு பிறகு அது சரியாகவே ஆகிவிடும். ஆகவே முதியவர்கள் 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரு சின்ன சின்ன நோய் அடையாளங்கள் தெரிஞ்சா கூட டக்குன்னு இன்னைக்கு டாக்டர் கிட்ட போக தேவையான ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 5ஆம் இடத்துல விரையாதிபதி அமாவாசை நிலையிலிருந்து பிள்ளைகளை பற்றிய ஒரு கவலைகள் விரயங்களை கொடுப்பார். பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணுமே, அல்லது பிள்ளைக்கு ஏற்கனவே செய்து வைத்திருக்கின்ற ஒரு விஷயத்துல விரயமாயிடுமே அப்படிங்கிற மாதிரி கவலை, அல்லது செஞ்சு கொடுத்ததை பிள்ளை வந்து விரயம் பண்ணுதே, ஒரு தொழிலை வச்சு கொடுத்தேன், ஒரு வேலையை இது பண்ணி கொடுத்தேன், அந்த வேலை பிடிக்கல வந்துடுறேன்னு சொல்லுது, அந்த வேலைக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும், ஒரு தொழில் அமைப்போல் வச்சு கொடுத்துருக்குறேன், அல்லது ஏன் தொழிலை தான் கொடுத்துருக்குறேன், 30-40 வருஷமாக கட்டி காத்த தொழிலை வந்து 3-4 வருஷத்துல இப்படி பண்ணி வச்சிருக்கிறாரே என்கின்ற மாதிரியாக பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அவர்கள் கொஞ்சம் தொல்லை கொடுப்பதால் மனம் கொஞ்சம் கஷ்டப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் சாயந்தரம் 4 மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில விஷயங்களின் மூலமாக இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடந்து சிலவற்றை கூப்பிட்டு உரிமையோடு பிள்ளைகளுக்கு இப்படி செய், அப்படி செய், அப்படி சொல், இப்படி சொல் என்கின்ற மாதிரியாக புத்தியை சொல்லக்கூடிய நாளாகவும் இந்த நாள் ஒரு நடுத்தர வயதுன்னு சொல்லப்படக்கூடிய 50-60 வயதுகளில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கும். இளையவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எல்லா அமைப்புகளும் தடுமாறி போகக்கூடிய நாளாக இந்த நாள், அதாவது அதிர்ஷ்டம் கொஞ்சம் பின்னோக்கி போகக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு அமாவாசை நிலைமையில 4ஆம் இடத்துல இருக்கிறார். அண்ணன் அக்காள்களின் மூலமான ஏதேனும் ஒரு செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உரிமையோட தம்பி தங்கைகள் கிட்ட பெரியவங்க வந்து எப்பா எனக்கு இந்த மாதிரி தேவை இருக்கு, அந்த மாதிரி தேவை இருக்கு, இதை செஞ்சு கொடு, பணமாக இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு உதவியாக செய்து கொடு என்பதை கேட்கக்கூடிய நாளாக கன்னிராசிக்காரர்கள் அதை செய்து கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு வாகன பழுதுகள் வைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். வாகனத்தை மாத்திரலாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் இருக்கும். இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கவனமாக உஷாரா இருங்க, இன்னைக்கு மாற்ற வேண்டாம். ஒரு புது வண்டி வாங்குறதா இருந்தால் கூட இன்றைக்கோ நாளைக்கோ அமாவாசை தினமா இருக்கு வாங்கலாம்னு சில பேர் நினைப்பாங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு பார்த்தீர்களே ஆனால் பூரண அமாவாசை அமைப்பில் 4ஆம் இடம் பழுதுபட்ட அமைப்பில் இருப்பதால் வாகனம் வாங்குவதை கூட இன்றைக்கும் நாளைக்கும் தள்ளி வச்சுட்டு புதன்கிழமைக்கு மேலே வாகன விஷயங்கள்ல வீடு விஷயங்கள்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சிலருக்கு அம்மாவை பற்றிய கவலைகள் கூட இன்றைக்கு வரும். அம்மாவுடைய உடல்நிலை, அம்மா தனியாக இருக்கிறாங்க, அம்மாவுக்கு என்ன செய்யலாம், என்ன இருந்தாலும் பெத்த தாய்க்கு நம்ம ஏதாவது செய்யணுமே என்பது போன்ற கவலைகள் வந்து சாயந்தரத்திற்கு பிறகு அது சரியாகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் அமாவாசை அமைப்பில் இருப்பது தொழில் ரீதியிலான ஒரு கஷ்ட நஷ்டங்கள், முயற்சிகள் தள்ளி போகக்கூடிய அமைப்பு. ஒரு புது டீலர்ஷிப் எடுக்கிறேன், ஒரு நிலையில எக்ஸ்பேண்ட் பண்றேன், தொழிலுக்கு ஒரு கிளையை ஆரம்பிக்கிறேன், அல்லது தொழிலையே விரிவாக்கம் பண்றேன், இடமாற்றம் பண்றேன் என்பது மாதிரியான முயற்சிகள் இன்றைக்கு முட்டுக்கட்டையாகும்.
அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் ஒரு நிலையில் ஒத்துக்கிட்டவர் கூட இன்றைக்கி பின்வாங்கக்கூடிய சூழல்கள் இன்றைக்கி இருக்கும். என்னங்கய்யா நேற்று இது பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டீங்க, உங்களை நம்பி நான் அந்த காரியத்தை பண்ணிட்டேனேன்னு சொன்னால் நேற்று அப்படி சொன்னாங்க, இன்றைக்கி சிக்கல்கள் இப்படி ஆகிப்போச்சுங்கன்ட்டு தொழில் ரீதியாக நம்ம நினைக்கிறத சரியாக செய்ய முடியாத ஒரு சூழல்கள் இருக்கக்கூடிய நாளாக 2 நாட்களுக்கு மட்டும் இந்த நிலைமைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. இன்றைக்கும் நாளைக்கு மட்டும் இந்த நிலைமை இருந்து நாளை கழிச்சு புதன்கிழமையிலிருந்து தொழிலில் என்ன முயற்சிகள் பண்ணாலும் அதை சக்ஸஸ் ஆகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தாலும் கூட முயற்சிகள் அப்படியே பலிக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு இல்லை. ஏன்னா அவர் அமாவாசை சந்திரனாக இருக்கிறார் இல்லையா? அமாவாசை சந்திரன் எப்பவுமே ஒரு சில அமைப்புகளில் துளாராசிக்காரர்களுக்கு முட்டுக்கட்டை போடுவார். வேலையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மேலதிகாரிகளோட சங்கடமான அமைப்பு வரும். பக்கத்து சீட்டுக்காரர் கூட கொஞ்சம் கசமுசன்னு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆகவே தொழில் வேலை அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய, பேச்சுவார்த்தையில நிதானமாக இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி இன்றைக்கு 2ஆம் இடத்துல அமாவாசை அமைப்பில் இருக்கிறார். பணம் சார்ந்த விவகாரங்கள்ல இன்றைக்கு எந்த விதமான பிராமிஸும் கொடுக்காம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிக செலவுகள் இன்றைக்கு ஏற்படும். வீண் செலவுகளே கண்டிப்பாக இன்றைக்கு வரும். இப்படி அப்படின்ற மாதிரியான சில நேரங்களில் நம்ம சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் காலியாகக்கூடிய தன்மைகள், அதாவது பொய்மான் என்பதை போல ஒரு மாதிரியான பிராமிஸை நம்பாம பேராசைப்படாமல் இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இணையத்தில் வரக்கூடிய தூண்டில்கள், விளம்பரங்களில் வரக்கூடிய அமைப்புகளை எதையுமே இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் நம்பக்கூடாது. அப்படியாச்சுங்க ஒரு 1 லட்ச ரூபா கொடுங்க, அதை இப்படி பண்ணிடலாங்க அப்படி பண்ணிடலாங்க என்கின்ற மாதிரியாக மனதை மயக்கக்கூடிய சில வாசகங்கள், மனதை மயக்கக்கூடிய சில உறுதிமொழிகளை நம்ப தேவையில்லாத நாளாக, பண விவகாரத்தில் பாக்கெட்டை அப்படியே இருக்க பிடிச்சிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கிரெடிட் கார்டு கூட இன்றைக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒரு 6 மாதம் ஒரு வருடத்திற்கு நீங்கள் தேவைப்படுகின்ற சேமித்து வைத்திருக்கின்ற அல்லது உங்கள் சம்பளம் ஒரு 6 மாத சம்பளத்தை வந்து விரயமாக்கக்கூடிய சூழல்கள் இன்றைக்கு இருக்கின்றதுனால கொஞ்சம் எல்லாத்துலேயும் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வெள்ளை நிற பொருட்களால் விரயங்கள், நீர் சார்ந்த துறை அமைப்புகள் அல்லது நீர் திரவ அமைப்புகளில் கொஞ்சம் நஷ்டங்கள் வரும் என்பதால் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதி இன்றைக்கு ராசியிலேயே அமாவாசை அமைப்பில் இருக்கிறார். மனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்திலையுமே இன்றைக்கு கொஞ்சம் துடிப்புடன் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எட்டுக்குடையவன் அந்த வீட்டிற்கு மறைந்து ராசியில் இருப்பது என்பது அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் எதையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு கொடுக்காது. சந்திரன் எப்போதெல்லாம் பலவீனமாகிறாரோ அப்போதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனா என்ன, இன்றைக்கு ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறார். ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கிறார்ன்றது கடன் நோய் சார்ந்த விஷயங்கள்ல அப்படியே ஒரு மாதிரியான கலக்கங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனா அவ்வளவையும் சமாளிச்சு வந்துகிட்டு இருக்கிறீங்க. இது ஒன்று 2 நாள்ல வருஷம் பிறக்க போது, வருடம் பிறந்ததற்கு பிறகே மாற்றங்கள் அதிகமாக வரப்போகின்றன தனுசு ராசிக்காரர்களுக்கு என்கின்ற அமைப்புல பெரிய சோதனைகள் எதுவும் வராத ஒரு நல்ல அடிப்படையுள்ள அருமையான நல்ல நாளாகவே இந்த நாள் அமையும். இன்னொன்று 8, 9 கூடியவர்கள் சேர்ந்திருக்கிறனால தந்தையை குறிக்கக்கூடிய 9ஆம் அதிபதி இன்றைக்கு இருள் சந்திரனோடு இருக்கிறார். தந்தை சார்ந்த சொத்துக்கள் அமைப்புகள் இன்றைக்கு ஏதாவது வில்லங்கங்கள் வரும். பெரியப்பா சித்தப்பா மாதிரியான பங்காளிகள் மூலமாக ஏற்கனவே வழக்கு சம்பந்தப்பட்டவைகள் இருப்பவர்கள் இன்றைக்கும் நாளைக்கும் முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒரு காம்ப்ரமைஸ் பேச்சு வர்றாங்கன்னா கூட இன்னைக்கு வேணாங்க, புதன்கிழமை வச்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் புதன்கிழமை வரை தள்ளி வைக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்கு தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியனும் சந்திரனும் இன்றைக்கு 12ஆம் இடத்துல இணைஞ்சு மறைந்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே ஒளி கிரகங்கள் மறையக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. அப்படி ஒருவேளை அங்கே மறைஞ்சிருந்தா அங்கே குரு சுக்கிர தொடர்புகள் அவர்களுக்கு இருக்கணும். அந்த அமைப்புகள் இன்றைக்கு இல்லை. வாழ்க்கை துணையால் ஏதாவது செலவுகள் இன்றைக்கு வரும். சுப செலவுகளா நம்ம தான் மாத்திக்கணும். மனைவி கேட்டால் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பொருளை இன்னைக்கு தாராளமாக மகர ராசிக்காரர்கள் வாங்கி கொடுக்கலாம். கணவருக்கு ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அவர் விரும்பி ஒரு கை கடிகாரம் கேட்டார், ஒரு சட்டை கேட்டார், அவருக்கு கிஃப்ட் பண்ணுறதா இருந்தேன். இன்னைக்கு தாராளமாக மகர ராசிக்கார பெண்கள் இன்னைக்கு கணவருக்காக ஏதாவது ஒன்றை வாங்கலாம். மனைவி ரொம்ப நாளாக விரும்பி கேட்டதை ஆசைப்பட்டு கேட்ட ஒரு பொருளை இன்றைக்கே ஆர்டர் பண்ணிடலாம். நாளை கழிச்சு வர்ற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லை. அல்லது இன்றைக்கே போய் கடையில் போயிட்டு இதை வாங்கி ஒரு இன்ப அதிர்ச்சியாக சாயந்தரம் திரும்பி வரும்போது இந்தாம்மா உனக்கு நான் இதை வாங்கிட்டு வந்தேன் என்கின்ற மாதிரியாக கணவனாலோ மனைவியாலோ ஒரு சிறிய செலவுகள் விரயங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பயண நஷ்டம் இன்னைக்கு ஏற்படும். அதாவது இன்னைக்கு போற பயணத்துல டக்குன்னு ஒரு ஃபெயிலியர் வரக்கூடிய அமைப்பு. இப்ப கிளம்பி போனா அவரை பார்த்துடலாம் அப்படின்ட்டு கிளம்புனா அங்கே அவர் அப்பத்தான் வெளியே போனார் அப்படின்ற மாதிரி இவ்வளவு தூரம் பெட்ரோல் போட்டுக்கிட்டு வந்தது வேஸ்டா போச்சே என்கின்ற மாதிரியாக பயண பாதிப்புகளும் பயணத்தினால நஷ்டங்களும் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவர் அமாவாசை அமைப்பில் இருந்தாலும் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுபமான யோக நாள் இன்றைக்கு. அருமையான யோக நாள்னு இன்னைக்கு சொல்லுவேன். எப்பொழுதெல்லாம் ஆறாம் அதிபதி பலவீனமாகிறாரோ அப்போதெல்லாம் நோய், கடன், எதிர்ப்பு போன்றவைகள் இல்லாத அமைப்பு. வேலையில சில பல சங்கடங்கள் இருந்தால் கூட அனைத்தையும் சமாளித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் எந்தெந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம இருந்தீங்களோ, உங்களை என்னென்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்ததோ, மனசுல என்னென்ன கலக்கத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்ததோ அவ்வளவு வேலைகளும் இப்போ அப்படியே படிப்படியாக நல்ல விதமாக மாறக்கூடிய ஒரு நற்சூழல்கள் உருவாகக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் 2025ஆம் ஆண்டு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இதுவரைக்கும் 23 நல்லால, 24 நல்லால, ஜன்மச்சனினால கடுமையான தொல்லைகளை அனுபவிச்சிட்டீங்க. எதிர்ப்புகள் வந்து விட்டன, கடன் வந்து விட்டன, நோய் வந்து விட்டது, மனசு சரியில்லை, வீடு சரியில்லை, குடும்பம் சரியில்லை, வேலை சரியில்லை, தொழில் சரியில்லை, எல்லாம் நஷ்டம், எல்லாமே கஷ்டம் என்கின்ற மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்ற அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்தே படிப்படியாக நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய, எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அருமையான யோக நாள் இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு 5 கூடிய சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். தொழில் ரீதியிலான சில பல விஷயங்கள் இன்றைக்கு மகனால ஏதாவது கஷ்டங்கள் வரும், மகனுக்காக ஏதாவது செலவுகள் வரும், மகளுக்காக ஏதாவது செலவுகள் வரும், குழந்தைகளுக்காக ஏதாவது இஷ்டப்பட்டு செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழல்களும் உண்டாகும். ஏன்னா 6ஆம் அதிபதி இன்றைக்கு சேர்ந்திருக்கிறார் இல்லையா 10ஆம் இடத்துல. அப்ப பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த கடனை வாங்கலாம், பிள்ளைகளுடைய கல்விக்காக, பிள்ளைகளுடைய வேலைக்காக, பிள்ளைக்கு தொழில் வச்சு கொடுக்கறதுக்காக. ஏற்கனவே என்கிட்ட 1 ரூபா இருக்கு, இன்னொரு 1 ரூபா வாங்கி கடன் போட்டு இதை குழந்தைகளுக்கு செட்டில் பண்ணி விடலாம் என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து அதை செயல்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 10ஆம் இடத்துல இன்றைக்கு சூரியன் சந்திரன் அமாவாசை அமைப்பில் இருக்கிறதுனால தொழில் ரீதியிலான அமைப்புகள் இன்றைக்கு நல்லவைகள் நடக்கும். இன்னும் குறிப்பாக ஒன்று சொல்லப்போனால் நல்ல உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் அமையக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. 6ஆம் அதிபதி இன்றைக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறாரா? தனியாக இதை செஞ்சால் சரியாக வராதுங்க, ஒரு 2 பேரை வேலைக்கு சேர்த்துக்கலாம், சம்பளம் கொடுக்க முடியுமா, அதெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம், வியாபாரம் டெவலப் ஆகும் அப்படிங்கிற மாதிரியாக எண்ணங்கள் இருக்கக்கூடிய வியாபார பெருமக்கள் அனைவருக்குமே நல்ல வேலைக்காரர்கள், உதவியாளர்கள் அமையக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஐயா, தான் வருஷம் பிறக்க போகுது, இன்னும் 2 நாள்ல வருடம் பிறந்துடுது. இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி, அதாவது மார்ச் கடைசி ஏப்ரல் ஆரம்பம்னு வச்சுக்கோங்களேன், சனி பெயர்ச்சி நடக்க போகுது. 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி. சனினாலே உடம்புல ஒரு பயம் வந்துடுதுங்களே ஐயா, அதுவும் சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம் கலந்த எதிர்பார்ப்புகள் தானே இருக்கு. சனிப்பெயர்ச்சினாலே அப்படி பயப்படணும்னு அவசியம் இருக்கா என்கின்ற மாதிரியாக சனிப்பெயர்ச்சியை பற்றிய ஏகப்பட்ட நேயர்கள் இப்போதே கேள்வியை ஆரம்பிச்சிட்டீங்க. மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி வருகிறது. உண்மையிலே சொல்லப்போனால் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி வந்து சிலருக்கு எதிர்பார்ப்புகளை தூண்டி விடுகிறது என்பதுதான் உண்மை. இந்த சனி ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 30 வருஷம் ஆகுங்க. இதை வச்சுதான் 30 ஆண்டு வாழ்ந்தவரும் இல்லை, 30 ஆண்டு வீழ்ந்தவரும் இல்லை என்கின்ற ஒரு தமிழ் பழமொழியே இந்த மாதிரி சனிப்பெயர்ச்சியை வச்சு தான் வருது. அப்ப நல்லா இல்லாம போறவங்களுக்கு, ஏழரை சனியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய அமைப்பு, அஷ்டம சனியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆக அந்த சனிப்பெயர்ச்சியை பற்றி பயம் தேவையா அப்படின்னு பார்த்தா உண்மையில பயப்படுற அளவுக்குலாம் சனிப்பெயர்ச்சி அப்படிலாம் ஒன்றும் பண்ணாதுங்க. ஐயா நீங்க வேற கடகராசிக்காரரையும் கும்பராசிக்காரையும் கேட்டு பாருங்க, 2 வருஷம் புழிஞ்சு எடுத்துருச்சு அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிலை மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் தாங்க சனிப்பெயர்ச்சி இருக்கு. பெரும்பாலும் சனிப்பெயர்ச்சியை பற்றி அப்படி ஒன்றும் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டாம். இந்த தடவை சனி வந்து ராகுவோட சேருகிறார் என்றாலும் கூட சில வாரங்கள் தான் சேர்றாரு. ஜூன் மாதத்திற்கு பிறகு ராகு ஒரு பக்கம் வந்துடுறாரு, சனி ஒரு பக்கம் போயிடுறாரு என்கின்ற அமைப்பு. ஏன்னா ஜூன் மாதத்துலேருந்து ராகு கேது பெயர்ச்சியே நடக்குது. இந்த தடவை சனி பெயர்ச்சியை பற்றி நீங்கள் ஏன் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, சனி ஒவ்வொரு வீட்டுக்கும் மாறும்போது ஒவ்வொரு பலன்களை செய்வார். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி. இப்போ நம்மளே போகிறோம்னு வைங்க, ஒரு ஏழையோடைய வீட்டில் நம்முடைய நம்முடைய எண்ணங்கள் ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு பணக்காரர் வீட்டுக்குள்ள நம்ம போகும்போது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நடத்தை ஒரு மாதிரியா இருக்கும். நண்பரோட வீட்டில் போகும்போது நம்முடைய நடத்தை என்னப்பா வாப்பா வாப்பான்னு இதாக இருப்போம். ஒரு எதிரியோட வீட்டுக்குள்ளே போகிறோம்னு வைங்க, அந்த அளவுக்கு ஜாலியாவா போவோம்? சும்மா அப்படியே மெதுவாக ஏதோ வந்தோம் போனோம், ஒரு பத்திரிக்கை வைக்கவே போகிறோம். பிடிக்காத ஒரு வீட்டுக்கு போகிறோம், என்ன பண்ணுவோம்? கட்டி பிடிச்சிக்கிட்டுலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டோம். டக்குன்னு பத்திரிக்கை கொடுத்தோமா, ஏம்மா வந்துருங்கம்மா, எப்போ வந்துருங்கம்மா அப்படின்ட்டு கண்ணை கூட கண்ணுக்கு நேராக பார்க்காம டக்குன்னு பேசிட்டு கிளம்பிடுவோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு வீட்டிற்கும் நம்ம போகும்போதும் நம்முடைய மனநிலைமை, நம்முடைய உற்சாக உணர்வு, நம்முடைய இது எல்லாமே மாறுது இல்லையா? அதை மாதிரி தாங்க கிரகங்களும். இது நாள் வரைக்கும் 5 வருஷமா தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து கொண்டிருந்த சனி இப்போது குருவின் வீட்டுக்கு போறார். சொந்த வீட்டில் எப்பவுமே அவர் கடுமையான கெடுபலன்களை எல்லா ராசிக்காரர்களுக்கும், 12 ராசிக்காரர்களுக்கும். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருந்தார். இப்போ 2.5 வருஷமா வந்து அவர் கும்பத்தில் இருக்கிறார். இந்த மகரமும் கும்பமும் அவர் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு வீடு. அவர் என்பவர் என்பது சனி என்பவர் கெடுக்கக்கூடிய ஒரு கிரகம். எப்பவுமே சனி வந்து முதன்மை அவருடைய தன்மையே கெடுதலை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவர் சுபத்துவமாக இருந்தால் அப்புறம் நல்லது பண்ணுவார், அது வேற. அவர் இருப்பது எப்படி குரு இருப்பது சுக்கிரன் இருப்பது நல்லதை செய்வதற்கு என்கின்ற மாதிரி சனியும் செவ்வாயும் இருப்பது கெடுதலை செய்வதற்கு. அப்ப இந்த சனி பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்? கெடுதலையே செய்யக்கூடிய அமைப்புல தன்னுடைய சொந்த வீட்டுல வலிமையாக இருந்து வந்த சனி இப்போது மாறப்போகின்ற மார்ச் 29ஆம் தேதி மாறப்போது குருவின் வீடு சாந்தமான வீடு. அதாவது ஒரு கோவிலுக்குள்ள ஒருத்தர் இருக்கிற மாதிரி, ஒரு குணம் கெட்டவர், ஒரு ரவுடியாக இருக்கக்கூடியவர், ஒரு ஒழுக்க பழக்க வழக்கங்கள் நன்றாக இல்லாதவர் கோயிலுக்குள்ள வந்துட்டார்னு வைங்க, அவர் அந்த இடத்துல அதை செய்ய மாட்டார். என்னதான் இருந்தாலும் கோவில் அப்படிங்கிறது ஒரு பவித்திரமான இடம். அந்த பவித்திரமான இடத்துக்குள்ள அவருடைய எண்ணங்கள் அப்படி போகாது. அதை போலவே நல்ல ஒரு வீட்டிற்கு, குருவின் வீட்டிற்கு வரக்கூடிய இந்த சனி 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை செய்வார் அப்படிங்கிறதாங்க உண்மை. ஆகவே சனிப்பெயர்ச்சியை பற்றி இப்போவே பயந்து கொண்டு கேள்விகள் ஒரு மாதிரியான எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே நல்லது. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.